இன்றைக்கி நம்ம விரா மீன் தான் வாங்கியிருக்கோம். இந்த விரா மீனை குழம்பு வைக்க போகிறோம். நமக்கு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மீனை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கான எல்லா ஐட்டம்ஸையும் ரெடி பண்ணிக்கலாம். விரா மீனில் தலை ரொம்ப சேர்த்து பண்ணணும் அப்படின்னா விரா மீனோட தலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழம்புக்கு ஒரு தனியான ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். இந்த விரா மீன் நம்ம க்ளீன் பண்ணும்போது உப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக கொல கொலப்பாக தான் இருக்கும். ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் குழம்புக்கு முருங்கைக்காய் சேர்த்து பண்ணுறேன். அதனால நான் முருங்கைக்காய் ஒன்றுத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்திருந்த அந்த முருங்கைக்காவும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு நூறு கிராம் புளி வந்து திக்காக கரைச்சி எடுத்து அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு மூணு தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வதக்கிறப்பவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ புளி கரைக்கிறப்போ ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறோம். ஏன்னா மீன் குழம்பு நல்லா புளிப்பாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு மாங்காவை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மிதமான சூடில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வேணால், மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். அப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துட்டு திரும்பவும் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு கடைசியாக நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீனோட மண்டை நான் சேர்த்துக்கிறேன். மீன் மண்டையில் அதிகப்படியான சத்து இருக்குது. அதுவும் விரா மீனில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. மீன் சேர்த்து கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் கழித்து மூடி போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சுவையான விரால் மீன் குழம்பு ரெடி. நீங்கள் குழம்பு கொதிக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாததுனால நான் சேர்க்கலை. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி.